இதுவரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இல்லாத அளவுக்கு ஒரு பிக் பாஸ் ஷோக்குள்ள இருக்கிற ஒரு போட்டியாளருக்கு இந்த பணக்கார வர்க்கம், இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர்கள், இப்படியான நபர்கள் ஒரு பணத்தை வைத்து அவங்களுடைய அந்த பவர் மூலம் ஒரு நபருடைய வெற்றியை தடுப்பதற்கு, ஒரு நபருக்கு ஒரு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னா அது Muthukumaran அவர்களுக்கு எதிராகத்தான் இத்தனை பணக்கார வர்க்கமும் செயற்படுது. ஏன்னா எப்பயுமே ஒரு பணத்தை விட குணம்தான் முக்கியம். பணம் இல்லாட்டியும் குணம் இருந்தால் அந்த நபரை இந்த உலகம் கொண்டாடும் அப்படி என்பதற்கு Muthukumaran அவர்கள் சிறந்த உதாரணம். இனம், மதம், மொழி எல்லாத்தையும் தாண்டி முத்துவோட குணம் வந்து வின் பண்ணியிருக்கு. அது முத்துக்கு கிடைக்கிற ஓட்டை பார்த்தாலே மக்களால தெரியுது. அதுதான் இந்த பணக்கார வர்க்கத்தில் இருக்க சௌந்தர்யாவோட பிஆர், இந்த அர்ச்சனா, அருணோட பிஆர் அர்ச்சனா தான். அடுத்தது வந்து இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, இப்படியான நபர்கள் வந்து அவங்களோட பிஆர் டீம் வந்து பணத்தை வச்சு நிறைய விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா வந்து பண்ண ஒரு பொய்யான ஒரு விடயம், அவங்க சொன்ன பொய்கள் இப்ப குறும்படம் போட்டு மக்கள் ட்ரெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அது ஒரு விடயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய குணம் வந்து அவருடைய தரத்தை காமிக்கும், அவரை உச்சத்துல வச்சிருக்கும், அவருக்கு கடவுளே துணை இருப்பாங்க அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருப்பேன். Muthukumaran அவர்கள் லைவ்ல பண்ண ஒரு விடயம் ஒண்ணு. அதுவே வந்து எப்பப்ப இந்த அர்ச்சனா அந்த அருணோட பிஆர் டீம், சௌந்தர்யாவோட பிஆர் டீம், ஜாக்லினோட பிஆர் டீம் முத்துக்கு அகேன்ஸ்டா வெளியில போலியான விடயங்களை பண்ணக்குள்ள முத்துவோட நடவடிக்கையை முத்து யார் அப்படி என்பதை காமிச்சிடும். அப்படி காமித்த ஒரு விடயம் இது இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப அந்த அருண் வந்து கோவா கேங் தன்னுடைய ஃபேவரட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த கோவா கேங்கோட சௌந்தர்யாவோட அந்த உறவாடுறது, கூடி கும்மாளம் அடிக்கிறது, அந்த நாளும் அது இதா இருக்கு. அப்ப வெளியில வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா, அப்புறம் வந்து விஷால், அவங்களோட பேர் அன்ஷிதா, முத்து, சத்யா, இவங்கெல்லாம் சாப்பிட ரெடியா இருப்பாங்க. அவங்கெல்லாம் விட்டுட்டு சாப்பிட ரெடி ஆயிட்டாங்க. அப்ப முத்து தான் சொல்லுவாங்க, இல்லை அவன் வரட்டும் அப்படின்ற மாதிரி. அப்ப அங்க கொண்டு போய் வைக்க சாப்பாடை வைக்கலாம் நினைக்க முத்து சொல்வாரு, இல்லை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. இதுதான் Muthukumaran. அவர் கேமை வேறையா பாக்குறாரு, மனிதத்தன்மையை வேற இதுல பாக்குறாரு. சரிங்களா? இதெல்லாம் அந்த குணம், அந்த முத்துவோட அந்த குணத்துக்கு தான் அவருக்கு இவ்வளவு மக்கள் சப்போர்ட். Muthukumaran சிவகுமாரோட முதுகுல அந்த குத்துனதுக்கு கூட ஆனந்தி வந்து கேட்பாங்க, அருண் பண்ணது இது தப்பு தானே. அதுவே அப்ப முத்து சொல்வாரு, கேம் படி பார்த்தா தப்பு தான், ஆனா அருணோட இண்டிவிஜுவல் கேம் படி அது தப்பு இல்லை, அவனோட கேம் அவன் ஆடினான் அப்படின்னு. இதுதான் Muthukumaran அப்படின்றது. இதுவே முத்து அப்படி பண்ணி அருண் கிட்ட ஆனந்தி வந்து கேட்டிருந்தா அருண் வந்து முத்துவை பத்தி தரக்குறைவா பேசியிருப்பாரு. இது மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்கள் அப்படி என்பதை முத்து அவர்கள் ஒவ்வொரு நடத்தையிலும் காமித்துக் கொண்டிருக்காரு. அதனாலேயே இந்த பிஆர் கூட்டத்தோட பொய்கள் வந்து முத்து கிட்ட கூட நெருங்க முடியல. சரி, அடுத்தது இந்த அர்ச்சனா சொன்ன பொய்கள் என்ன அப்படின்னா, இப்ப வந்து சோசியல் மீடியால யாரும் எத்தனை ஃபேக் ஐடி வேணும்னாலும் கிரியேட் பண்ணலாம். ஒரு ஐடி ஒன்று 2024 டிசம்பர்ல தான் அது கிரியேட் ஆகிருக்கு. அது வந்து ஃபுல்லா சௌந்தர்யாவோட ஃபேன் பேஜை தான் ஃபாலோ பண்ணுது. ஆனா Muthukumaran ஃபேன் பேஜ்னு முத்துவோட போட்டோவையும் பேரையும் வச்சிருக்கு. அது வந்து இந்த அர்ச்சனா அவர்களே ஏதோ தவறான வார்த்தைகளை பேசியிருக்கு போல இருக்கு. அதை இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு Muthukumaran ரசிகர்கள் இப்படித்தான் என்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. ஏன் அப்படின்னா முத்து ரசிகர்களுக்கு ஒரு கெட்ட பேர், முத்துக்குமரனுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் என்ற எண்ணம். எண்ணத்தை பார்த்தீங்களா? எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அதுதான் வின் பண்ணியும் அப்படியே இருக்காங்க போல இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எந்த படமும் வந்த மாதிரி தெரியல. சரிங்களா? என்ன நல்லா இருந்தா தானே எப்படி இருக்கும். ஒரு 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 அந்த ஐடிக்குள்ள போய் பார்த்தா 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த ஐடி கிரியேட் பண்ணியிருக்கு. சௌந்தர்யா ஃபேன்ஸை மட்டும்தான் அது ஃபாலோ பண்ணுது, சௌந்தர்யாவோட ஃபேன் பேஜஸை. ஸோ அப்போ இவங்க முத்துக்குமரனோட பேர் அதில் யூஸ் பண்றாங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் முத்து மீது வன்மம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முத்துவோட வெற்றியை தடுக்க முடியாது. அப்ப இப்படி பொய்யா வந்து பண்ணணும். இவங்க பொய் சொல்றது இவங்களுக்கு புதுசு இல்லை அப்படி என்பதை இப்போ ஒரு குறும்படம் வெளியா இருக்கு. பிக் பாஸ் 7 தமிழ்ல இந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, நான் வந்து பிக் பாஸுக்கு கனவுல கூட நினைச்சு பார்க்கல வருவேன்னு, பட்ஜெட் லிஸ்ட்ல கூட எனக்கு பிக் பாஸ் இது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. சோசியல் மீடியால அதான் இப்ப இது வைரல் ஆகுது. ஆனா பிக் பாஸ் அந்த கான்ஃபெஷன் ரூமுக்குள்ள போய்க்குள்ள பிக் பாஸை போட்டு உடைச்சு விட்டுருவார் பிடிச்சு. சீசன் 7ல நடந்தது. அர்ச்சனா, நீங்க எத்தனை தடவை கால் பண்ணியிருப்பீங்க, எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு இந்த பிக் பாஸ் முக்கியம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அழுது சீன் போடும், நான் வெளியில போறேன் வெளியில போறேன்னு. ஆக மொத்தத்துல முத்து என்ற நல்லவனை இவங்க அழிக்க பார்த்தாங்க. இவங்களுடைய போலித்தனங்கள் பித்தலாட்டங்கள் போன சீசன்ல வெளியில வராம இருந்துச்சு. ஆனா எப்ப முத்து என்ற நல்லவன் மீது கைவித்தாங்களோ இப்ப அவங்க பண்ண பல போலிகளை மக்கள் இப்ப எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்படி ஒண்ணு இன்னும் நிறைய வரும், நிறைய எக்கச்சக்கமா வரும் இவங்க பண்ண பித்தலாட்டங்கள். விசித்ரா அன்றே சொன்னார், நம்ம வந்து பிரதீப் அண்ணனிக்கு நடந்த இஷ்யூ மட்டும்தான் பார்த்தோம், அதனாலதான் இந்த அம்மா வின்னர். பிரதீப் அண்ணனி இல்லைன்னா கனவுல கூட பிக் பாஸ் டைட்டில் இவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அதை எங்க வந்து சொல்லவும் நான் தயங்க மாட்டேன், அதுதான் உண்மை. சரிங்களா? அப்படிப்பட்ட பிரதீபை கூட இவங்க இன்னும் போய் பார்க்கல. அதற்கு பதிலாக வெளியில வந்து மாயா பூர்ணிமா ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அதனாலதான் ஷோ நல்லா இருந்துச்சு, இந்த வன்மத்தை விட்டுருங்கன்னு நடிச்சாங்க. என்ன கொடுமைடாப்பா இது. இன்னொன்னு முக்கியமான விடயம், இந்த சீசன்ல இவங்களுடைய பேரை ரசிகர்கள் இருக்க காரணம், மக்கள் செல்வன் முதல் 2 கிழமை நல்லா தான் பண்ணி கொண்டிருந்தாரு. அந்த அருண் வந்து போலியா நடிச்சாரு. உட்காருங்க குங்குமப்பூ அப்படின்னு மக்கள் செல்வன் சொல்றாருன்னு போட்டு மக்கள் செல்வனுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டது இவங்க. I stand with Arun. அருணுக்கு ஒரு ஒன்னும் தெரியாது அப்பாவி அல்லன்னு. இப்ப அந்த அருண் பெண்களை புல்லிங் பண்ணுது, முத்து அசிங்கமா பேசுது, அதெல்லாம் அவங்க ஒரு பாட்டா போடுறாங்க. முத்து அசிங்கமா போடுறதெல்லாம் ஒரு பாட்டா போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புல்லிங் பண்ற ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதுல இருந்து தெரியலையா அவங்க எவ்வளவு பெரிய ஒரு போலியான நபர் அப்படின்னு, இவங்க பண்ற அப்படிங்கிற எவ்வளவு போலித்தனமானதுன்னு தெரியலையா? ஸோ மக்களே, ஒன்னே ஒண்ணுதான், இந்த நபருக்கும் இந்த பிக் பாஸ் 8 தமிழுக்கும் சம்மந்தம் இல்லை. அர்ச்சனாக்கும் பிக் பாஸ் 8 தமிழுக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சரியா, என்ன வேணும்னாலும் கலரட்டும், என்ன வேணும்னாலும் போடட்டும், பிளாக் பண்ணிடுங்க, இக்னோர் பண்ணுங்க.
கண்டுக்காதீங்க, சரிங்களா? நம்மளோட ஃபோக்கஸ் முத்துவோட வெற்றியில இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்களோட பிஆர் டீம், அவங்கள பத்தி தான் நம்ம பேசியிருக்கணுமே தவிர இந்த நபரை விட்டுருவோம், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சீசன் 7 பொறுத்த வரைக்கும் பிரதீப் தான் வின்னர், சரிங்களா? ஏன்னா நம்ம மக்கள் சொல்லித்தான் ஓட் போட்டோம். பிரதீப்புக்கு நடந்த கொடுமைக்கு யார் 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 ரெட் கார்டு தூக்கலையோ அவங்கள ஒருத்தங்க தான் வின்னருங்க. அதுல தினேஷ் வந்து விசித்ராவை ஃபுல்லா டார்கெட் பண்றதே ஃபோக்கஸ்ல இருந்தாரு. விசித்ரா மாயாவோட உறவாடிட்டாங்க. இந்த அம்மா மட்டும்தான் இவங்களோட நல்ல டைமா இல்லை என்னன்னு தெரியல, அந்த கூட்டத்தை எதிர்த்தாங்க. ஸோ பிரதீப்புக்கு நடந்த துரோகத்துக்காகத்தான் இவங்களுக்கு ஓட் வந்துச்சே தவிர இவங்க திறமை இவங்க ஒன்றும் ஏதாவது பண்ணாங்கன்னு இல்லை. பிரதீப் போட்ட ரோட்ல நடந்து போனாங்க, பிரதீப்போட மக்கள் ஓட் போட்டாங்க, அவ்வளவுதான் matter. So season 7 winner Pradeep Antony, இவங்க இல்லை. ஸோ இந்த சீசன் 8க்கும் இவங்களுக்கு இவங்க பண்ற பேசுகிற விடயங்கள், இவங்க போடுற இதுகளை பற்றி நம்ம கண்டுக்கவே வேணாம். நம்ம சீசன் 8க்குள்ள இருக்கிற நபர்கள் அவங்களுடைய பிஆர் டீமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், முத்துவோட வெற்றியில ஃபோக்கஸ் பண்ணுவோம், சரிங்களா? நன்றி.